ஆ வணக்கங்கண்ணா. ஆனால் மேலே போட்டிருக்கிற அசோக் லேலேண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல் டேங்கருங்க. எஃப்சிக்கு வந்து எல்லா வேலையும் செஞ்சிங்கன்னா பெயிண்ட் அடிச்சு நிற்கிதுங்கண்ணா. எஃப்சி இல்லைங்க, இன்சூரன்ஸ் இல்லைங்கண்ணா. You know engine power steering வந்துருங்க. ரெண்டு டயரு ஃப்ரண்ட் டயர் ரெண்டு பார்த்தீங்கன்னா ரீபில்ட் ஃபுல் பட்டனுங்க. பேக் நாலுமே வந்து ஒரு இருபத்தஞ்சி பைசா கண்டிஷன் தானுங்கண்ணா. இருக்கிற கண்டிஷனுக்கு ஒரு நாலேகால் ரூபா சொல்கிறாங்கன்னா ஒரு நாலு ரூபா அனுசரிச்சு கொடுத்துடுவாங்கண்ணா. சரண்டர் பண்ணி கொடுத்துடுவாங்க. இதை பாட்டி தான் சொல்லுங்கள். ஆ வணக்கங்கண்ணா. ஆனால் மேலே போட்டிருக்கிற அசோக் லேலேண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல் டேங்கருங்க. எஃப்சிக்கு வந்து எல்லா வேலையும் செஞ்சிங்கன்னா பெயிண்ட் அடிச்சு நிற்கிதுங்கண்ணா. எஃப்சி இல்லைங்க, இன்சூரன்ஸ் இல்லைங்கண்ணா. You know engine power steering வந்துருங்க. ரெண்டு டயரு ஃப்ரண்ட் டயர் ரெண்டு பார்த்தீங்கன்னா ரீபில்ட் ஃபுல் பட்டனுங்க. பேக் நாலுமே வந்து ஒரு இருபத்தஞ்சி பைசா கண்டிஷன் தானுங்கண்ணா. இருக்கிற கண்டிஷனுக்கு ஒரு நாலேகால் ரூபா சொல்கிறாங்கன்னா ஒரு நாலு ரூபா அனுசரிச்சு கொடுத்துடுவாங்கண்ணா. சரண்டர் பண்ணி கொடுத்துடுவாங்க. இதை பாட்டி தான் சொல்லுங்கள்.